Hey guys, வணக்கம், welcome back to Ammaponnu Channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். தாமரை மாலை வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா தாமரை மாலை வருஷம் வருஷம் வர மகாலட்சுமிக்கு செஞ்சு போடுவோம். இந்த வருஷம் நியூவாக ட்ரை பண்ணியிருந்தேன், அதையும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இந்த கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் மாலையில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு போடலான் இருக்கேன். இதுலேயே இன்னொரு மாலை செஞ்சுருந்தேன், பட் வீடியோ எடுக்க மறந்ததுனால டோட்டலாக அது வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண முடியல. இது பார்த்திங்கன்னா சூப்பர் ஹிட்டாக வந்த ஒரு மாலைன்னு சொல்லலாம். வருஷம் வருஷம் நான் வரமகாலட்சுமிக்கு 11 பூ கொண்டு மாலை செய்வேன். இந்த வருஷமும் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் அடிஷ்னலாக மல்லிகைப்பூவும் சேர்த்து செஞ்சுருந்தேன். செம சூப்பராக வந்திருந்தது. வீட்டுக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடும்போதும் நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணி கேட்டிருந்தாங்க, செம சூப்பராக இருக்குது, எப்படி செஞ்சுருந்தீங்க அப்படின்னு. ஸோ அதனால ஒய் not நம்ம வந்து வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு தோணுச்சு. அதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம பார்த்திங்கன்னா வரமகாலட்சுமி அன்னைக்கு நம்ம வந்து நிறைய பிளான் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே பண்ணோமான்னு கேட்டிங்கன்னா பண்ணவே இல்லை, அதையும் சொல்லிடுறேன். அதை பற்றின டீட்டெயில்டு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் கண்டிப்பாக இந்த சேனலில் போடுறேன். நம்ம வந்து வாங்கிட்டு வந்த தாமரை மாலை, தாமரை பூவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எப்படி மடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அப்படியே ஃபோல்ட் பண்ண வேண்டியதுதான். இது ரொம்ப குயிக்கான ப்ராசஸ் மாதிரி தாங்க இருந்தது. நானும் ஃபஸ்ட்டு ரெண்டு பூ செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு செஞ்சேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக 1.5 மணி நேரம் ஆச்சு. நம்ம வந்து அவ்வளோவா பூ வந்து மாலையாக கட்டாதவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ஜாஸ்தி தான். மற்றபடி இது செம்ம சூப்பராக வந்திருந்தது. நான் இதுலேயே வீடியோஸ்லேயும் ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபோல்டு பண்ணி கிட்டத்தட்ட 11 பூவையும் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் டு 1 hour ஆச்சு. ஆனால் பூ கட்டி முடித்து எல்லாமே கோர்த்து எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. இது எல்லாத்தையும் நான் பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு பூ மடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக நிற்காத மாதிரியே ஃபீலாக இருந்தது. ஸோ ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இன்னொரு மெத்தட் இருக்குது, அது கூடி சீக்கிரமாக வேறு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணுறேன். வரமகாலட்சுமி பூஜை எப்போ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தேன், அதில் சிலதெல்லாம் தான் பண்ண முடிஞ்சுது. அடுத்த வருஷம் இன்னும் கிராண்டாக பண்ணணும்னு இருக்கேன். கண்டிப்பாக அது பண்ணும்போது நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அதை ரெண்டு சைடும் அப்படியே கிறிஸ் கிராஸ் பட்டி மடித்து அப்படியே நம்ம ப்ரௌன் ஷீட் போடுற மாதிரி தாங்க மடித்து வச்சிங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. அதோட விரிப்பு அதோட ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சாமிக்கு வந்து ஒரே மாதிரியே நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக பண்ணலான்ட்டு இந்த டைம் இந்த ட்ரை பண்ணேன். செம சூப்பராக வந்திருந்தது. நிறைய பேர் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை தாண்டி எனக்கு மன நிறைவாக இருந்தது நான் இதை பண்ணும்போது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நான் ஆஃப்டர்நூன் டைமில் நான் போய் வாங்கிட்டு வந்தது. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா வரமகாலட்சுமி அந்த டைமில் பார்த்திங்கன்னா நோன்பு டைமில் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் 11 பூங்கிறது 11 பூ தான் வாங்கினேன். போன வருஷம் 15 பூ வாங்கினேன்.
காஸ்ட்லியே வந்து நம்ம யோசிக்காமல் வாங்கி நம்ம சாமிக்காக பண்ணுறது பண்ணலாம், அது தப்பே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு சைடையும் ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். இதை பார்த்திங்கன்னா உடனே செஞ்சுருங்க, ரொம்ப நேரம் அதை வந்து வெளியில் வைக்காதீங்க, காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதையும் பார்த்துக்கோங்க. எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. நான் தண்ணி தெளித்து தெளித்து தான் இது பண்ணேன், அதையும் சொல்லிடுறேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நாளைக்கு காலையில் தான் நம்ம வருஷம் வருஷம் எப்பயுமே வியாழக்கிழமை நைட்டே வந்து சாமி அழைச்சிட்டு வந்துடுவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் இருந்தது. ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிட்டத்தட்ட எனக்கு நான் தூங்குறதுக்கே 12, 12:30, 1 ஆயிடுச்சு. காலையில் மார்னிங் எந்திரிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஹரிபரியிலேயே நம்ம வந்து கொஞ்சம் வேலைகள் நிறையா இருந்தது. அதனால சாமியை வந்து அழைச்சிட்டு வர முடியல. வெள்ளிக்கிழமை காலையில் தான் அழைச்சிட்டு வந்திருந்தோம். இது எல்லாத்தையும் இந்த 11 பூவையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் கூட இந்த டைம் அடிஷ்னலாக ஆட் ஆனுக்காக மல்லிகைப்பூ ஆட் பண்ணியிருந்தேன். அது செம்ம சூப்பராக வந்தது. ஊசி நூலில் கோர்த்து நான் 2 டைப்பாக பண்ணியிருந்தேங்க. ரெண்டுமே வந்து ரெண்டு சைடுமே அஞ்சு அஞ்சு பூ வச்சு பண்ணியிருந்தேன். அதையும் சொல்லிடுறேன். ஒட்டுக்கா எனக்கு பண்ண தெரியாது. ஸோ அதனால் இந்த சைடு 5 பூ வச்சு அதை தனியாக வச்சுக்கிட்டேன். இந்த சைடு 5 பூ வச்சு தனியாக வச்சுக்கிட்டேன். நடுவில் ஒரு பூக்கு தேவையான அளவுக்கு ஊசியில் நூல் கோர்த்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 5 அடுக்காக பூவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். 5 வருஷம் அடுக்கையும் ரெடி பண்ணிவிட்டு 5 வருஷம் பூ வந்து சுற்றி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. 5 தான் பூ வச்சேன். அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது 5 வரிசையில் வைக்கும்போது தான் செம சூப்பராக இருந்தது, பார்வையாக இருந்திருந்தது. சாமிக்கு போடும்போது ரொம்ப அழகாகவும் இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வந்தி மாலை நிறையா மாலை ட்ரை பண்ணேன். பட் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. நான் ஏதோ ஒரு வேலையில் பிஸியாக இருந்ததுனால அதை எடுக்காமல் நான் பாட்டு கோத்துட்டு இருந்தேன். ஃபைனலி அந்த வீடியோ எதுவும் ஆட் பண்ண முடியல. பட் நான் இனிமே வர டேஸில் கண்டிப்பாக இன்னும் நிறையா பூ வந்து கட்டி போடலான் இருக்கேன். நியூ நியூவாக ட்ரை பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நிறைய fun vlogging, food challenge, food review, இது மாதிரி நிறைய மினி மினி ஷாப்பிங் ஆல் வீடியோஸ்லாம் இந்த சேனலில் வரும். நம்மளுக்கு ஆல்ரெடி அம்மா பொண்ணு சேனல்னு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா வெறும் குக்கிங் ரிலேட்டட் வீடியோஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். அதையும் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். கண்டிப்பாக அங்கேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி தெரிவிங்க, ஆதரவு கொடுங்க. இது எல்லாத்தையும் வச்சு முடிச்சுட்டு நம்ம 5 5 பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தாமரையை வந்து நம்ம கட் பண்ணி நுனியில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் கீழ் வாக்கில் இருக்கணும்னா கீழ் வாக்கில் போட்டுக்கலாம், மேல் வாக்கில் இருக்கணும்னா மேல் வாக்கில் போட்டுக்கலாம். மேல் வாக்கில் போட்டிங்கன்னா தான் செம சூப்பராக இருந்தது, அதையும் சொல்லிடுறேன். ஸோ மேல் வாக்கில் அதை நம்ம போட்டு இன்னொரு 5 பூ வச்சு கட்டி அதே மாதிரி ப்ராப்பராக இந்த 5 பூவும் வச்சு கட்டி முடிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி 1.5 மணி நேரம் ஆச்சு. நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் கன்சியூமிங் வந்து அவ்வளோ ஆகாது. பட் எனக்கு இந்த மடித்து பண்ணுறது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸிங்காக இருந்தது.
வியாழக்கிழமை நம்ம அம்மாவை அழைச்சிட்டு வரணும்னு நினச்சோம் வரமகாலட்சுமியை. பட் அழைச்சிட்டு வர முடியல. அது ஒரு மன உறுத்தலாகவே இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் நம்ம சிறப்பாக அவங்கள அழைச்சிட்டு உள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்ததுலேருந்து 3 நாள் அவங்க வீட்டில் நம்ம வீட்டில் தங்கியிருக்கணும். வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் தங்கியிருக்கணும். 3வது நாள் வந்து எடுத்து அவங்கள வந்து கலைச்சிடணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். யாருக்கெல்லாம் வரலட்சுமி நோன்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளை க்ரூம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், சாமியை நல்லா க்ரூம் பண்ணுறதா இருக்கட்டும் ரொம்ப பிடிக்கும். இந்த வருஷம் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சாமிக்கு அலங்கரணம் பண்ணியிருந்தேன். அதையும் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். இதை நான் சொன்ன மாதிரி கமுத்து நான் போட்டு தாங்க பண்ணியிருந்தேன். பட் நம்ம பிரித்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு லுக்கில் கிடச்சிது. செம சூப்பராக இருந்தது. நான் ஆல்ரெடி நிறையா டைம் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வருஷத்து தாமரை மாலை ரொம்ப அட்ராக்ட் பண்ணி ரொம்ப கண்ணை பறிச்சிருச்சுன்னு சொல்லலாம். எனக்கு டைம் ஒன்று தாங்க, அந்த டைம் இல்லாததுனால மட்டும்தான் ரொம்ப டிலே ஆகி பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் அடுத்த டைம்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3 days to 4 days கண்டிப்பாக லீவ் போட்டுட்டு பண்ணணும் அப்படிங்கிற மைண்டே வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த டைம் நான் நினச்சதை பண்ண முடியலங்கிற அந்த ஒரு ஆதங்கம் இருக்குங்க. நான் நினச்சது எதையுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். உண்மையாலுமே எனக்கு அந்த கஷ்டமாக தான் இருந்தது. வெள்ளிக்கிழமை என்னால் பீஸ்ஃபுல்லாக சாமி கூட கும்பிட முடியல. நான் என்னென்னமோ யோசிச்சு வச்சேன், எதுவுமே பண்ண முடியலையே கடவுளே அப்படின்னு, என்னப்பா இந்த மாதிரி ஒரு சோதனை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியே மைண்டில் ஓடிட்டு இருந்தது. ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அழுக ஆரம்பிச்சிட்டேன். சாமி முன்னாடி உட்காந்து அழுக ஆரம்பித்தோன்னே எங்கள் அம்மா பயந்துட்டாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு. அவங்க என்கிட்ட கேட்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு பயம். அவங்க எதுவுமே கேட்கல என்கிட்ட. நான் அழுக ஆரம்பித்தோன்னே அவங்க விட்டுட்டாங்க. எதுவும் கேட்டோம்னா சண்டை வந்துரும்னு தெரியும், அதனால அவங்க எதுவுமே கேட்கல. நம்ம நினச்சதை பண்ண முடியலங்கிற அந்த ஒரு கோபம் வந்துருச்சுங்க. வேறு வழியே இல்லை. நெக்ஸ்ட் இயர்லாம் கண்டிப்பாக ப்ராப்பராக ஒரு 3 to 4 days அவங்க லீவ் கொடுக்கலனாலும் சரி, சேலரியில் பிடிச்சிக்குவானாலும் சரி, எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து லீவ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம போன வருஷம் கூட ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக பண்ணேன். ஆனால் அது ரொம்ப கிராண்டாக பண்ண மாதிரி இருந்தது. உங்களுக்கு போன வருஷத்தோட வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போன வருஷம் எப்படி நான் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோவும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். அது பார்த்திங்கன்னா நான் மினி ஷார்ட்ஸாக தான் எடுத்திருக்கேன். அது நான் டீட்டெயில்டாக வீடியோஸ்லாம் எடுக்கலை. பட் அது வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்தது. இந்த வருஷமும் நான் நல்லா திருப்தியாக தான் சாமி கும்பிட்டேன். பட் இருந்தாலும் மனசில் அது ஒரு கஷ்டம் இருக்க தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் நான் நிறைய கண்ணாடி பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தேன். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி நான் இன்னொரு சேனல்லையும் போட்டிருந்தேன். அந்த சேனல்லையும் கேட்டிருந்தாங்க. கூடிய சீக்கிரம் அதை பற்றியும் டீட்டெயில்டு வீடியோ போடுறேன். ரெயின் ட்ராப் பேங்கிள் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இது இப்போ ஃபேமஸாக இல்லை, இப்போ ஒரு 2-3 மந்த்ஸாகவே ரொம்ப ஹைப்பில் போயிட்டுருக்குது. அது நம்ம வாங்கியிருந்தோம். அதை பற்றின டீட்டெயில் வீடியோவும் நான் போடுறேன். நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் சாமிக்கு நம்ம வந்து பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்சது தானே நம்ம ப்ரெசென்ட் பண்ணணுங்க. ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமரைப்பூ ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமிக்கு உண்டான ரொம்ப பூவில் பிடிச்சதே தாமரைப்பூவும் மல்லிகைப்பூவும் பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு அது வாங்கி கொடுத்துட்டு அதே மாதிரி தாளம்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. தாளம்பூ உங்கள் ஊரில் எவ்வளோவா இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கடந்த ஒரு 10 வருஷமாக வாங்குறதுல 180 ரூபா வரைக்கும் ஹையஸ்ட் ரேட் வாங்கியிருக்கேன்.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா 120 ரூபாயோ சம்திங்கு. ஒரு தாழம்பூவோட அந்த இதழ் தான் இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல, இவ்வளோ தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட்டு நீங்கள் தாழம்பூ வாங்கி வச்சிங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மாதிரி நம்ம நைவேத்தியம் நிறையா செய்யணும்னு நினச்சிருந்தோம். பட் அன்றைக்கி இங்கே செய்ய முடியலை. ஸோ அதுவும் இன்னும் கடுப்பாயிருச்சு. ஸோ செஞ்சதை அப்படி அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக நான் சேர்த்து கூடிய சீக்கிரமாக அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி இது வந்து 5 பூ நம்ம ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு சைட்லேயும் நம்ம 5 பூ ஊசி நூலில் கோர்த்து இதே மாதிரி ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நான் போட்டேன். சாமிக்கு இப்படி கழுத்தில் பார்க்குற மாதிரி தான் போட்டிருந்தேன். சில பேர் கீழே குமிஞ்ச மாதிரி போடுவாங்க, அது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். கடைசியில் ஒரு இது பார்த்திங்கன்னா கீழே வைக்கிற அந்த பூக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஊசி நூலில் கோர்த்து கொஞ்சமாக நான் அளவு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அதுலேயும் 5 பூ வச்சுட்டு அதுலேயும் தாமரை பூ நம்ம குப்பரை போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம நல்லா டைப் பண்ணிக்கணும். நல்லா கொஞ்சம் 2-3 முடியாக சேர்த்தி போட்டுக்கோங்க. நான் 3 முடிச்சு போட்டேன். கொஞ்சம் நேரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதை பார்த்திங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக அப்படியே விட்டுறாதீங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து தண்ணி தெளித்து இந்த பூ நம்ம மாலையாக போட்டதை வந்து போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேங்க. மார்னிங் எந்திரிச்சு தான் போட்டேன். அதனால நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. செம சூப்பராக இருந்தது. சொன்ன மாதிரி பார்வையாக இருந்தது. எப்பயும் போடுற மாலையை விட இந்த மாலை செம சூப்பராக வந்திருந்ததுங்க. சாமி மேலே இருக்க அந்த ஃபோட்டோவும் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தாமரைப்பூ மாலை இந்த மாதிரி செஞ்சு போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வேறு ஏதாவது வாங்கி உங்களுக்காக ரிவ்யூ பண்ணி போஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது என்ன வாங்கி ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கிச்சன் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் வாங்கி ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுவும் வாங்கி கூடி சீக்கிரம் ரிவீல் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த அளவில் நம்ம நடுவில் பார்த்து கோத்துட்டு மறுபடியும் இருக்க அந்த நாட்டில் நம்ம வந்து நூலில் கோர்த்து முடி போட்டுக்க வேண்டியதுதாங்க. நான் சொன்ன மாதிரி செம சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மன திருப்தியாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா fun vlogging, food review, challenging, mini mini shopping haul videos இதெல்லாம் வரதா இருக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆதரவும் தெரிவிங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபைனல் அவுட்புட் மாலை இப்படி தாங்க வந்திருந்தது. செம்ம சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிக்கிறது இல்லாமல் பார்க்குறது இல்லாமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். செம்ம சூப்பராக வந்திருந்தது. நான் சொன்ன மாதிரி காட்டனில் வந்து இதை வந்து நம்ம மாலையை போட்டுட்டு தண்ணி தெளித்து மூடி வச்சிட வேண்டியது தான். காலையில் மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நான் சாமிக்கு போட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது. அந்த சாமியோட கிளிப்பிங்கும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
நம்ம வீட்டு வரமகாலட்சுமிக்கு நான் என்னென்ன செஞ்சுருந்தேன் அப்படிங்கிறத அப்படியே உங்களுக்கு ஒரு கிளிப்புசமாக ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாமரைப்பூ மாலை வேறு லெவலில் இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. நிறைய பேர் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிறதும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் நிறையா நம்ம மாலை டிசைன்ஸ்லாம் போட போகிறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு மாலையும் போட்டிருந்தோம். அது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டுட்டு சனிக்கிழமை மார்னிங் எடுத்துட்டோம். அது வந்து சனிக்கிழமை நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் அந்த கிளிப்பிங் இல்லை. இதோட கிளிப்பிங் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு எப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் கூடிய சீக்கிரமாக உங்களை சந்திக்க வரேன். Thank you so much. Bye bye.